அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தீபா. எனக்கு இப்போ 33 வயதாகிறது. நான் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் உள்ள காந்தியார் தெருவை சேர்ந்தவள். என் கணவனின் பெயர் சக்திவேல். அவருக்கு 40 வயதாகிறது. என் கணவர் டிரைவராக வெளியூரில் தங்கி வேலை செய்து வருகிறார். 10-15 நாளைக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு இரு முறையோ தான் சொந்த ஊருக்கு வந்து 2 நாட்கள் தங்கிவிட்டு மீண்டும் வெளியூருக்கு வேலைக்கு சென்று விடுவார். எனக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இருவருமே அரசு பள்ளியில்தான் படித்தும் வருகிறார்கள். என்னுடைய கணவர் வெளியூரில் தங்கி டிரைவராக வேலை செய்த போதும் போதிய வருமானம் இல்லை. அதனால் அவசர தேவைக்கு எங்கள் பகுதியில் சுகுமார் என்ற நபர் வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய தொழில் செய்து வருகிறார். அவரிடம்தான் அவசர தேவைக்கு எங்கள் பகுதியை சேர்ந்த அனைவருமே அவரிடம்தான் வட்டிக்கு பணம் வாங்குவோம். அப்படிதான் நானும் எங்கள் ஏரியாவில் வட்டிக்கு பணம் கொடுத்து வந்த வில்வக்குளத்தை சேர்ந்த சுகுமார் என்ற 50 வயது நபரிடம் தேவைக்காக பணத்தை வட்டிக்கு வாங்கியிருந்தேன். சுகுமாரும் அவர் வட்டிக்கு பணம் கொடுத்த வீடுகளுக்கெல்லாம் தினமும் சென்று கலெக்ஷன் செய்து வருவார். என்னுடைய வீட்டுக்கும் அவர் கலெக்ஷன் செய்ய வந்தார். அப்போது என்னுடைய வீட்டில் நான் மட்டும் தனியாக இருப்பேன். என் பிள்ளைகள் இருவருமே பள்ளிக்கு சென்று விடுவார்கள். என் கணவரும் வெளியூரில் வேலை செய்வதால் நான் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருப்பேன். அப்போது சுகுமார் என்னுடைய வீட்டுக்கு வந்து தண்ணி கொடுப்பது, தேவைப்பட்டால் டீயோ காஃபியோ போட்டு கொடுப்பேன். அவரும் குடித்துவிட்டு செல்வார். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல நான் தனிமையில் இருப்பதை சுகுமார் அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தார். எனக்கு மட்டும் மற்றவர்களை விட குறைவான வட்டிக்கு பணமும் கொடுத்து வந்தார். நாட்கள் செல்ல செல்ல நானும் சுகுமாருடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். இந்த பழக்கமானது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. வீட்டில் பிள்ளைகளும் இல்லை, கணவனும் இல்லாத சமயங்களிலெல்லாம் நாங்கள் என்னுடைய வீட்டிலேயே நாங்கள் இருவருமே உல்லாசமாக இருந்து வந்தோம். அப்போது என்னுடைய தேவைக்காக சுகுமார் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து விட்டும் போவார். அவர் இதே போல அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வட்டிக்கு பணம் வாங்குவது போல் வந்து என்னுடன் தனிமையில் இருந்துவிட்டும் செல்வார். போகும்போது எனக்கு செலவுக்கும் கொஞ்சம் பணமும் கொடுத்து விட்டு போவார். இதனால் நானும் கொஞ்சம் அதிகமாக செலவு செய்து வந்தேன். புது புது புடவைகளை வாங்கி உடுக்கவும் ஆரம்பித்தேன். என் பிள்ளைகளும் வாங்கி கேட்கக்கூடிய பொருட்களையும் வாங்கி கொடுத்து வந்தேன். என் கணவர் 15 நாளுக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு இரு முறையோ வரும்போது எனக்கு முன்னாடியே சொல்லிவிடுவார், நான் வரப்போகிறேன் என்று. அந்த சமயத்தில் மட்டும் நான் சுகுமாரிடம் சொல்லிவிடுவேன், என் கணவர் வெளியூரிலிருந்து 2 நாட்கள் வந்து தங்கப் போகிறார், அதனால் இந்த 2 நாட்களும் நீங்கள் வராதீர்கள் என்று சொல்லிவிடுவேன். அவரும் அதனை புரிந்து கொண்டு அந்த 2 நாட்கள் மட்டும் வரமாட்டார். அதன் பிறகு என்னுடைய கணவர் தங்கிவிட்டு மறுபடியும் வெளியூருக்கு வேலைக்கு சென்ற பிறகு நான் சுகுமாரிடம் தகவல் சொல்லிவிடுவேன். அவரும் உடனே என்னுடைய பிள்ளைகள் வீட்டில் இல்லாத சமயத்தில் என்னுடைய வீட்டுக்கு வந்து நானும் அவரும் உல்லாசமாக அனுபவித்து வந்தோம்.
இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு சில நாட்களுக்கு பிறகு என் கணவனுக்கு என் மீது சந்தேகம் வந்துவிட்டது. என்ன புது புது புடவையாக உடுக்கிறாய், வீட்டில் நிறைய பொருட்கள் புதுசாக இருக்கிறதே, ஏது உனக்கு பணம் என அவர் என்னிடம் கேட்டார். நான் உடனே சுகுமார் தான் எனக்கு பணம் உதவி செய்கிறார், அவரிடம்தான் குறைவான வட்டிக்கு நான் பணம் வாங்கி நம் தேவைகளை நாம் பூர்த்தி செய்து வருகிறேன் என என் கணவனிடம் சொன்னேன். அப்படியா, அந்த அளவுக்கு அவர் நமக்கு ரொம்ப நல்லவரா என்று அவர் என் கணவன் கேட்க, நானும் ஆமா, சுகுமார் ரொம்ப நல்லவர், அவர்தான் இங்கே ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே வட்டிக்கு பணம் கொடுக்கிறார், ரொம்ப மரியாதையான மனிதர் அப்படி என்று என் கணவனிடம் நான் பொய் சொல்லியும் வந்தேன். ஒரு கட்டத்தில் ஊரிலிருந்து வந்த என்னுடைய கணவனான சக்திவேலுக்கும் சுகுமாரை நான் அறிமுகம் செய்து வைத்தேன். இருவரும் ஒன்றாக நண்பர்களாக பழகவும் வைத்தேன். ஒரு கட்டத்தில் என்னுடைய கணவர் எப்போதெல்லாம் வெளியூரிலிருந்து ஊருக்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் சுகுமார் என் கணவனை அழைத்து கொண்டு வீராணம் ஏரி அருகே சென்று இருவரும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தும் அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நட்பும் ஏற்படுத்தி வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய நடவடிக்கையில் என் கணவனுக்கு கொஞ்சம் சந்தேகமும் ஏற்பட்டது. இருந்தபோதிலும் அவர் சுகுமாருடன் இருந்த நட்பின் காரணமாக அதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. நாட்கள் செல்ல செல்ல என் காதலனான சுகுமாருக்கு என் கணவர் வெளியூரிலிருந்து ஊருக்கு வருவது கூட பிடிக்கவில்லை. அதையும் என்னிடம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். எதற்காக உன் புருஷன் வருகிறான், பேசாமல் அவன் அங்கேயே இருக்க சொல், எனக்கு அந்த 2 நாட்கள் கூட உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை என சுகுமார் அடிக்கடி என்னிடம் சொல்லியும் வந்தார். ஒரு கட்டத்தில் நம்முடைய இந்த தகாத உறவுக்கு உன்னுடைய கணவன் இடையூறாக இருக்கிறாரே, அவரை பேசாமல் போட்டு தள்ளி விடுவோமா என்று கூட சுகுமார் என்னிடம் கேட்கவும் ஆரம்பித்தார். நம் விவகாரம் உன் கணவனுக்கு தெரிந்து அவர் பிரச்சனை செய்து அதன் பிறகு அவரை நாம் தீர்த்து கட்டி விட்டோம் என்றால் இதற்காக தான் நாம் தீர்த்து கட்டி விட்டோம் என நம் மீது ஏற்கனவே சந்தேகம் வந்துவிடும். அதனால் அவருக்கு நம்மளுடைய தகாத உறவு தெரிவதற்கு முன்பாகவே அவரை நைஸாக நான் வீராணம் ஏரிக்கு அழைத்துச் சென்று அவரை கொலை செய்து நான் ஏரியில் வீசி விடுகிறேன். அவரும் மதுபோதையில் குளிக்கும்போது இந்த இறந்து விட்டார் என நாம் நாடகமாடி விடலாம் எனவும் சுகுமார் தெரிவித்தார். இருந்தாலும் இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் நாட்கள் ஆகட்டும் என சொல்லி வந்தேன். ஆனால் அதன் பிறகு சுகுமார் தினமும் என்னை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தார். உன் கணவனை தீர்த்து கட்டிவிடலாம், நாம் போலீஸிடம் மாட்ட மாட்டோம், என்கிட்ட பக்காவாக ஒரு பிளான் இருக்கு, என் நண்பர்களும் எனக்கு உதவி செய்வதாக சொல்லிவிட்டார்கள், அதனால் யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வராத மாதிரி நான் கச்சிதமாக இந்த வேலையை முடித்து விடுவேன் என சுகுமார் சொல்லி வந்தார். நானும் ஒரு கட்டத்தில் சரி, நமக்கு தேவையான சுகத்தையும் கொடுக்கிறார், நமக்கு தேவையான பணத்தையும் கொடுக்கிறார், பேசாம நம்முடைய கணவனை தீர்த்து கட்டிவிட்டால் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் சுகுமாரோடு நாம் சந்தோஷமாக வாழலாமே என நானும் முடிவுக்கு வந்தேன். சரி, நானும் என்னுடைய கணவனை தீர்த்து கட்ட சம்மதமும் தெரிவித்தேன். இதனால் சுகுமார் அவருடைய நண்பரான சக்திவேல் மற்றும் சிலம்பரசன் இருவரிடமும் பேசி என்னுடைய கணவனை தீர்த்து கட்டுவதற்கான பிளானை போட்டு வைத்திருந்தார். 15 நாளுக்கு ஒருக்கு ஊருக்கு வரும் என்னுடைய கணவன் ஊருக்கு அதே போல வந்தார். இந்த தகவலை நான் சுகுமாரிடம் தெரிவித்தேன். என்னுடைய கணவர் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறார் என. அவரும் உடனடியாக அவருடைய நண்பர்கள் இருவரை காரில் அழைத்து வந்து என்னுடைய கணவனையும் அழைத்து கொண்டு வா, நாம் எல்லாரும் ஒன்றாக மது அருந்தலாம் என என் கணவனை அவர்கள் அழைத்தும் சென்றார்கள். அவர்களின் திட்டப்படி மதுகளை எல்லாம் வாங்கி கொண்டு நேராக வீராணம் ஏரிக்கும் சென்றார்கள். அங்கு நால்வருமே அமர்ந்து மது அருந்தி கொண்டு இருந்தார்கள். என்னுடைய கணவனுக்கு அவர்கள் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அதிகமாக மதுவையும் ஊற்றி ஊற்றி கொடுத்தார்கள். என் கணவனும் நன்றாக குடித்து மது போதையில் தலைக்கேறி என்ன நடக்கிறது என்று தெரியாத அளவுக்கு சுயநினைவை இழந்திருந்தார். அந்த சமயத்தில்தான் சுகுமார் அவருடைய காரில் வைத்திருந்த ஒரு கேரி பேக்கை எடுத்து வந்து என் கணவனின் தலையில் போட்டு அவர் அதனை இறுக்கமாக பிடித்து கொண்டார். மூச்சு விடாத அளவுக்கு ஆசை படத்தில் வருவது போல என் பிரகாஷ்ராஜ் எப்படி ஹீரோயினை கொலை செய்வாரோ, ஹீரோயினுடைய அக்காவை கொலை செய்வாரோ, அதே போல தான் என் கணவனை கொலை செய்ய திட்டமிட்டும் இருந்தார்கள். அதன்படி சுகுமார் ஒரு வண்டியில் வைத்திருந்த, காரில் வைத்திருந்த ஒரு பெரிய கவரை எடுத்து வந்து என் கணவனின் தலையில் மாட்டிவிட்டு அதை இறுக்கமாக பிடித்தும் கொண்டார். கை நழுவக்கூடாது என கயிறை வைத்து அந்த கவரை நல்ல இறுக்கமாக கட்டியும் கொண்டார். அந்த சமயத்தில் துடிதுடித்து கொண்டிருந்த என்னுடைய கணவனின் கைகளையும் கால்களையும் அவனுடன் வந்த அவருடைய நண்பர்களான சீனிவாசனும் சிலம்பரசனும் இருவரும் நல்ல டைட்டாக பிடித்து கொண்டு விட்டார்கள். எந்த சமயத்திலும் என் கணவனுடைய உடலில் எந்த விதமான காயமும் ஏற்படக்கூடாது. அப்போதுதான் அவரை நாம் கொலை செய்துவிட்டு ஏரியில் தூக்கி வீசி என்றால் அவர் மதுபோதையில் விழுந்து இறந்துவிட்டார் என ஊரார் நம்பும். அவர் உடலில் ஏதாவது காயம் ஏற்பட்டு விட்டால் நாம் மாட்டிக்கொள்வோம் என சுகுமார் ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த திட்டத்தை அரங்கேற்றினார். அவர் திட்டத்தின்படியே என் கணவனை மூச்சு முட்ட வைத்து அந்த வீராணம் ஏரியில் சாகடித்து தூக்கி எறிந்துவிட்டு எதுவும் தெரியாதது போல அவருடைய காரை எடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி அவருடைய அன்றாட வேலைகளை எல்லாம் செய்து வந்திருந்தார். மறுநாள் என்னுடைய கணவன் இறந்து அவருடைய பிணம் மிதக்க எங்களுக்கு தகவல் வந்தது. நானும் எதுவும் தெரியாதது போல கதறி அழுது கொண்டு நாடகமாடி அங்கு சென்று என் கணவனின் உடலை கட்டி பிடித்து கதறி அழுதேன். என் பிள்ளைகளும் என் அப்பா போய்விட்டேயே என்று என் பிள்ளைகளும் கதறி அழுதார்கள். இப்படி குடிபோதையில் போய் குளிக்க போய் இப்படி இப்போ அநியாயமாக இறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி நான் கதறி அழுதேன். இதுதான் நடந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லி சுற்றி இருந்தவங்க எல்லாருமே அதை நம்பவும் ஆரம்பித்தாங்க. நாங்களும் சரி, எங்கள் திட்டத்தின்படி யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதனால் நம்ம பிளான் படி பக்காவாக வந்து என்னுடைய கணவனை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி என் மனதுக்குள் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இனி சுகுமாரோடு நாம் சந்தோஷமாக வாழலாம், யாரும் நமக்கு இடையூறாக இருக்க மாட்டார்கள் என என் மனதுக்குள் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். என்னுடைய கணவன் இறந்த பிறகு அவருடைய உடலானது பரிசோதனை செய்யப்பட்டு நல்லடக்கமும் நல்லபடியாக செய்து முடிக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு என்னுடைய நடவடிக்கையில் என்னுடைய மாமியாரான பத்மாவுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. இதனால் அவர் உடனடியாக புத்தூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று என் மகனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும், என் மகன் போதையில் குளத்தில் விழுந்து இறவில்லை, அவனை யாரோ கொலை செய்துதான் இந்த மாதிரி குளத்தில் தூக்கி வீசியிருக்கிறார்கள் என அவர் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகாரும் அளித்தார். இதனால் போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த விவகாரத்தில் தீவிரமாக விசாரணையை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள்.
போலீசார் இந்த கொலை விவகாரத்தில் சந்தேகம் ஏற்பட்டு அவர்கள் விசாரிக்க ஆரம்பித்தது தெரிந்ததுமே என்னுடைய காதலனான சுகுமார் உடனடியாக கிராம நிர்வாக அலுவலரான புத்தூர் கிராம நிர்வாக அலுவலரான ராஜாவை சந்தித்து நான் சரணடைவதாகவும் நான் தான் சக்திவேலை கொலை செய்ததாகவும் அவர் ஒப்புக்கொண்டு அங்கு கிராம நிர்வாக அலுவலரிடம் என்று சரணடைந்து விட்டார். உடனே கிராம நிர்வாக அலுவலர் உடனடியாக புத்தூர் போலீசாருக்கு இன்ஸ்பெக்டரான ஏழுமலைக்கு தகவல் தெரிவிக்க அவர் தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று என் காதலான சுகுமாரை அழைத்து சென்று போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்தார்கள். அப்போதுதான் அவர் என்னையும் மாட்டிவிட்டு விட்டார். நானும் சேர்ந்துதான் இந்த கொலையை செய்ததாகவும் அவரும் போலீசிடம் வாக்குமூலம் அளித்து விட்டார். அதைத் தொடர்ந்து போலீசார் என்னையும் கைது செய்து விட்டார்கள். என்னுடைய காதலனுடைய நண்பர்களான சக்திவேலும் சிலம்பரசனும் இருவரும் தலைமறைவாகி விட்டார்கள். அவர்களையும் போலீசார் வலைவீசி தேடியும் வந்தார்கள். போலீசாருடைய விசாரணையில் என் காதலனுடைய சுகுமாருடைய மனைவியான சசிகலாவும் கடந்த சில நாட்களுக்கு முன் மாதங்களுக்கு முன்புதான் அவரும் தற்கொலை செய்து கொண்டார். இதனால் போலீசார் ஒருவேளை சுகுமாருடைய மனைவியையும் கொலை செய்துவிட்டு தற்கொலை நாடகமாடுகிறாரா என்ற கோணத்திலும் இந்த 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 கேஸையும் போலீசார் விசாரணை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.